அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் டு சிலுவத்தூர் ரோட்ல வாகை நகர்ன்ற 1000 ஃபிளாட் வந்து ஒரே இடத்துல வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த சைட்டோட ஃபுல் டீடைல்ஸ் வந்து இந்த வீடியோல பார்ப்போம். மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய வீடுகள், லேண்டு அதை பத்தி வந்து டீடைல்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க இந்த சைட்டை வந்து பார்ப்போம். இந்த சைட் திண்டுக்கல் டு சிலுவத்தூர் ரோட்ல ஏர்போர்ட் நகர், அதாவது பாலகிருஷ்ணபுரம் தாண்டி ஏர்போர்ட் நகர் எல்லா பேருக்குமே தெரியும். ஒரு 5 வருஷத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஏரியாவா வளர்ந்து நிற்கிற ஏரியா தான் இந்த ஏர்போர்ட் நகர். 2014ல ஏர்போர்ட் நகர் எப்படி இருக்குன்னு பாருங்க. 2025ல வெறும் ஒரு 10 வருஷத்துல இந்த ஏரியா வந்து எவ்வளவு டெவலப்மெண்ட்ஸ் ஆகுதுன்னு பாருங்க. ஏர்போர்ட் நகர்ல மினிமமான ஸ்கொயர் ஃபீட்டே வந்து 1500, 2000 இந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் இருக்கு ஒரு ரெசிடென்ஷியல் ஃபிளாட் வாங்கணும் அப்படின்னா. ஆனா நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் 690 ரூபாய்க்கு ஏர்போர்ட் நகர்ல இருந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் கம்மியா 690 ரூபாய்க்கு ஒரு சைட் கொடுக்குற ஒரே இடம் நம்ம ஃபிளாட் மட்டும்தான். இங்க வந்து நம்ம 40 அடி, 33 அடி, 30 அடி, 24 அடி வந்து தார் ரோடு வந்து ஃபேஸ் கொடுத்துருக்கோம். நல்ல சுத்த செம்மண் பூமி. நீங்க வீடு தோண்டினீங்க, உங்களுக்கு வீடு வானம் பறிக்கணும் அப்படின்னா ஒரு 2.5 அடி 3 அடி ஆழத்துலயே சூப்பரான செட்டு கிடைக்கும். அதோட எவிடன்ஸ் வந்து நாங்க வந்து சைட்ல இது பண்ணிருக்கோம். சைட்டுக்கு ரொம்ப நியரஸ்டா திருச்சியில இருந்து மதுரை போறதுக்கு ரிங் ரோடு வந்து கனெக்ட் பண்ணிருக்காங்க. இந்த ரிங் ரோடு திருச்சியில இருந்து மதுரை போறதுக்கு நத்த வழியா வந்து சைட் போகுது. இந்த ரிங் ரோடு நம்ம சைட்டுக்கு ரொம்ப நியரஸ்டா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சைட்ல நீங்க இல்லாத ஃபெசிலிட்டிஸுமே கிடையாது. தார் ரோடு, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ், அதே மாதிரி சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு, எல்லா ஃபிளாட்டுக்குமே மரக்கன்றுகள் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்குமே அதே மாதிரி 2 ஃபிளாட் விட்டு மரக்கன்றுகள் சூப்பராக வந்து நட்டிருக்கோம். ஒரு 3 வருஷத்துல ஒரு மேசிவான டெவலப்மெண்ட் ஆகிருக்கும். இந்த சைட்ல இன்னொரு வீட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளே வந்து வீடுகள் வந்து கட்டி தரோம். வீடு பட்ஜெட் பாத்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட், 25 லட்ச ரூபா, 30 லட்ச ரூபா, 2 பெட்ரூம் வீடு திண்டுக்கலே நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து 25 லட்ச ரூபாய்க்கு வந்து வீடு வந்து பண்ணி தரப்போறோம். இந்த சைட்ல DTCP மற்றும் ரேரா அப்ரூவ்ட் வந்து இருக்கு. Directorate of Town and Country Planning, Real Estate of Regulation Authority 2 approved வந்து இருக்கு. பத்திர செலவும் நம்மளே வந்து ஃப்ரீயா வந்து பண்ணித்தரோம். இந்த சைட் நம்ம சொந்த சைட்னால ஒரு ரூபா கூட யாருக்குமே கமிஷன் அப்படின்றது கிடையாது. டைரக்டா வந்து நீங்க வந்து கால் பண்ண போறீங்க, டைரக்டா எங்கள்கிட்ட வந்து செல் பண்ண போறீங்க, கமிஷன்றது யாருக்குமே கிடையாது. சைட்டை சுத்திலுமே உடனே வீடுகள் இருக்கும். வாங்கிட்டு நம்ம வந்து உடனே வீடு கட்டுறேன் அப்படின்னாலும் இதா இருக்கும். இல்ல வந்து என்னோட பசங்க இருக்காங்க, அந்த பசங்களுக்காண்டி நான் ஒரு வந்து 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணி அவங்களோட படிப்பு ஃபியூச்சருக்காண்டி நான் இன்வெஸ்ட் பண்றதுனாலும் ஓகே. இல்ல வந்து ஒரு ஷார்ட் டைமுக்கு நீங்க வந்து சைட் தேடுறீங்க அப்படின்னாலும் ஓகே. ஸோ மல்டி பர்பஸா நல்லா ரிசர்ச் பண்ணி இந்த சைட்டை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். சுத்த செம்மண் பூமி, தண்ணியோட சோர்ஸ் வந்து அவ்வளோ அருமையா இருக்கும். அதோட வீடியோஸ் ஃபுல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு. நீங்க வந்து பர்சனலாக உங்களுக்கு வேணும், நாங்கள் வந்து போர் போட்ட வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்க எடுத்துக்கலாம். 2 ஆர்ச் கொடுத்துருக்கோம். இங்கிட்ட ஒரு ஆர்ச், பின்னாடி ஒரு ஆர்ச், மொத்தம் 350 சைட் இதுல மட்டுமே பண்ணியிருக்கோம். பின்னாடி வந்து ஒரு 4 சைட் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இதை விட்டு இன்னொரு 350 சைட் நம்ம போட போறோம். இந்த சைட்டை பத்தி வேற ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு.